அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க மார்கழி மாதத்தின் 15வது நாள் இன்று மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவையினுடைய 15வது பாடலை நாம் பார்ப்போம். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்று தொடங்கும் பாடல். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமாள், ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமாள், சீரொரு கால் வாய் ஓவாய் சித்தம் களி கூற, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, பாரொரு கால் வந்தணையாள் விண்ணோரை தாம் பணியாள், பேரறையர் இங்கனே பித்தொருவராமாறும் மாறொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தாள், வார் உருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி, வாருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி, ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரம் பாவாய், ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரம் பாவாய்.